ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷாத் அவங்க பாட்டி வீட்டுக்கு போயிருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். அவன் வரத்துக்குள்ளே அவனுக்கு ரொம்ப பிடிச்ச பிரியாணி செஞ்சிடலான்ட்டு நான் பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அவன் வரத்துக்குள்ளே கடகடன்னு செஞ்சிடணும்ல. எங்கே நம்ம செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே இஷாது வந்துடுவானோன்னு ஒரே பயந்துட்டேன். பிரியாணி செஞ்சு முடிக்கும் போதே இஷாது வந்துட்டான். வரும்போதே அம்மாம்மா என்னம்மா ஒரே வாசனையாக இருக்குது, என்னம்மா செஞ்சுருக்கீங்க அப்படின்னு கேட்டான். உனக்கு பிடிச்சது தான் இஷாத், பிரியாணி தான். எடுத்துகிட்டு போய் கொடுத்தோடனே ரொம்ப ஷாக் ஆகிட்டான். என்னம்மா பிரியாணிலாம் செஞ்சுருக்கீங்க அப்படின்னு கேட்டான். வாசனை பிடிச்சி ஆ அப்படிலாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டான். சரி சரிப்பா சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுப்பா அப்படின்னு கேட்டா, அம்மா என்னம்மா பிரியாணியில் லெக் பீஸை காணோன்னு சொல்லிட்டு, சரி இதுவாச்சும் கிடச்சிதேன்ட்டு ரெண்டு கையில் ரெண்டு பீஸ் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். இஷாத் அம்மா செஞ்சது எப்படி இருக்குன்னு கேட்டால் சூப்பர்மா அப்படின்னு சொல்லிட்டான். சரி சரி இஷாத் உட்காந்து சாப்பிடுன்னு சொன்னால் இன்னைக்கு ஒரு புடி அப்படின்னு சொல்லி உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். உங்கள் வீட்டில் என்ன சண்டே ஸ்பெஷல்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.